அடுத்ததாக சிறந்த மொழியாளுமை, தரமான கல்வியாளர், ஜமாலிகள் கூட்டமைப்பின் செயலாளர், ஜமால் முகமது கல்லூரியின் பேராசிரியர், பல்வேறு அரபி நூல்களை எழுதுவதிலும் அதை மாணவர்களுக்கு கற்பிப்பதிலும் வல்லவர், எங்களுக்கெல்லாம் ஆசானாக இருக்கக்கூடிய எங்களுடைய நிறுவன தலைவர் அவர்களுடைய மிக நெருங்கிய நட்பாகவும் இருக்கக்கூடிய மௌலவி அலி இப்ராஹிம் ஜமாலி ஹதரத் கிபிலா அவர்கள் உங்களுக்கு முன்பு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வள்ளல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய புரவலர்களே, அரசியல் தலைவர்களே, உலமா பெருமக்களே, இங்கே ஹாஃபில் பட்டம் வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளே மற்றும் அதாயி கல்விக் குழுமத்தில் பயிலக்கூடிய மாணவ சகோதரர்களே, கல்வி குழுமத்தினுடைய நிறுவனங்களின் முதல்வர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் நிசார் மௌலானா ஃபாசல் ஜமாலி அவர்கள் சில நாட்களுக்கு முன் என்னை தொடர்பு கொண்டு இது போன்ற ஒரு விழா வச்சிருக்கோம், நீங்கள் கலந்துக்கணும்னு சொன்னாங்க. பொதுவாக அவர் சொல்லி நான் தட்டுவதில்லை. சரி, அவர் சொன்னார்னு உடனே ஒத்துக்கிறேன். இது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய விஷயம். அப்ப சரின்னு ஒத்துக்கிட்டேன். சில நாட்கள் கழித்து பார்த்தால் பிரம்மாண்டமான பட்டமளிப்பு விழா அப்படின்னு போஸ்டர் வந்துச்சு. சரி, பொதுவாகவே வந்து இந்த காலத்துல எல்லாத்தையுமே பிரம்மாண்டம் தானே சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனால் இங்கு வந்து பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, பிரம்மாண்டம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு மண்டபத்துக்குள் நடத்துவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு திறந்தவெளி மைதானத்தில் இப்படி நிறைய மக்களுக்கு முன்னால் ஒரு பிரம்மாண்டமான மேடையில் ஹாஃபில் பட்டமளிப்பு விழா நடைபெறுவது என்பது எனக்கு தெரிந்து தமிழகத்தில் இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறேன். பெரும்பாலும் ஹாஃபில்கள் பட்டமளிப்பு விழா நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் பட்டம் வாங்குவது கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்திற்குள் நடந்து முடிந்துவிடும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை பேருக்கு முன்னால் ஹாஃபில்கள் பட்டம் பெறுவது என்பது நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நம்முடைய பிள்ளைகளையும் நம்ம என்ன செய்யணும், ஹிஃபுது பண்ண வைக்கணும். அவர்களும் இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான மேடையில் ஹாஃபில் பட்டம், ஹாஃபில் சனது பெறணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை, ஒரு உற்சாகத்தை அவர்களுக்கு ஊட்டும் அப்படின்னு நம்புறேன். அடுத்ததா யோசிச்சு பார்த்தேன், பெரிய பெரிய உலமா பெருமக்கள் எல்லாம் இருக்கும்போது என்ன எதற்கு இந்த விழாவிற்கு நிசார் மௌலானா கூப்பிட்டாங்கன்னு யோசிச்சு பார்த்தேன்.
குர்ஆனை பள்ளியில் படிக்கும் போதே மனனம் செய்வதுதான் இந்த மாணவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு அதே நேரத்தில் ஹிஃபதையும் செய்து முடித்து விடுவார்கள். மிகப்பெரிய விஷயம். இதே போன்றுதான் நானும் ஹிஃபதை முடித்தேன். அல்லாஹ்வுடைய கிருபையில ஏறத்தாழ 30-35 வருடங்களுக்கு முன்னால் இது போன்ற எந்த விதமான வசதியும் இல்லாமல் ஒரு மக்தப் மதரசாவில் நான் ஹிஃபதை முடித்தேன். எனக்கு இது போன்றெல்லாம் யாரும் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுக்கல. அந்த குர்ஆனை மனனம் செய்ததின் காரணமாகத்தான் என்னுடைய வாழ்க்கை பாதை மாறி அதுக்கப்புறம் நான் ஓத போய் இன்னைக்கு ஒரு ஆலிமாக, ஒரு பேராசிரியராக ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நான் போதித்தேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பெரியவன். அனைத்திற்கும் காரணமாக அமைந்தது அன்று நான் செய்த ஹிஃபுது தான். இந்த ஹிஃபுதுல் குர்ஆன், குர்ஆன் மனனம் என்பது இறைவன் அனைவருக்கும் வழங்கக்கூடிய பாக்கியம் இல்லை. இன்னைக்கு பார்த்தேன், காலையில 6 மணியிலிருந்து மாலை வரை மாணவர்கள் குர்ஆனை ஓதுனாங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இது, எப்படிப்பட்ட ஒரு நசீப். அல்லாஹு தாலா எல்லாத்துக்கும் இதை கொடுக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. யுஅத்தில் ஹிக்மத மன் யஷாஉ வ மன் யுஅத்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா என்று சொல்கிறான். யாருக்கு அதிகமான நன்மையை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் இது போன்ற ஞானங்களை அல்லாஹ் வழங்குவான். அதுவும் குர்ஆனை மனப்பாடம் பண்றது அப்படின்றது அத்தனை எளிய காரியம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன் மினன்னாஸ். அல்லாஹ்விற்கு மக்களில் சில குடும்பத்தார்கள் உள்ளார்கள். அல்லாஹ்வுக்கு பிள்ளையும் இல்லை, பெற்றோரும் இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடையவர்கள், அல்லாஹ்விற்கு உரித்தானவர்கள், அல்லாஹ்வை சேர்ந்தவர்கள் சில பேர் இருக்காங்க. சஹாபாக்கெல்லாம் கேட்டாங்க, மன்ஹும் யா ரசூல் அல்லாஹ், அவர்கள் யார் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால அஹ்லுல் குர்ஆன் உம் அஹ்லுல்லாஹி வ காஸத்துஹு. அவர்கள் குர்ஆனை உடையவர்கள், குர்ஆனை சுமந்தவர்கள், அவர்கள் அல்லாஹ்விற்குரியவர், அல்லாஹ்வை சேர்ந்தவர்கள், அல்லாஹ்வினுடைய பிடித்தமானவர்கள், அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக சமுதாயத்தை உணர்த்துவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹி அக்வாமன் வ யதஉ பிஹி ஆகரீன். சில சமுதாயத்தாரை இந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தஆலா உயர்த்தி வைக்கிறான். இந்த குர்ஆனை மனப்பாடம் பண்ணா அது என்ன ஆகும்? சமுதாயத்தினுடைய அந்தஸ்தை உயர்த்தும். இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்டும்.
அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான் அதை? وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். எப்படி சொல்றான்? ஃபீஹி ஷிஃபாஉன், அதிலே நிவாரணம் உண்டு. இந்த குர்ஆனை ஓத ஓத என்ன ஆகும் அப்படின்னா மனிதர்களுக்கு நிவாரணம் உண்டு. குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா என்று இன்னொரு இடத்துல சொல்றான். அப்ப இந்த குர்ஆன்ல நிவாரணம் இருக்கு. வரஹ்மத்துல் லில் முஃமினீன், ஹுதன் வரஹ்மா, அவர்களுக்கு நேர்வழியும் உண்டு, அவர்களுக்கு இறைவனுடைய ரஹ்மத்தும் கிடைக்கும் என்று சொல்லுகின்றான். அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஹாஃபிதுகள் எல்லாம் இறைவனுடைய ரஹ்மத்தையும் நேர்வழியையும் பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, இந்த ஹாஃபிதுகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களை பற்றி சொல்வது என்று சொன்னால் மறுமையிலே ஒரு கூட்டம் வருமா, அவர்கள் எல்லாம் கிரீடம் அணிவிக்கப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்துல கொண்டு வரப்படுவார்கள். மற்றவங்க எல்லாம் கேட்பாங்களா, யார் இவங்க, இவர்கள் யார், அவுலியாக்களா, அன்பியாக்களா அல்லது சுஹதாக்களா, என்ன அந்தஸ்து உடையவர்கள் இவர்கள் எல்லாம் இப்படி வராங்கன்னு கேட்கும்போது அங்கே சொல்லப்படுமாம், இவருடைய பிள்ளைகள் எல்லாம் குர்ஆனை மனனம் செய்து விட்டார்கள். குர்ஆனை மனனம் செய்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா மறுமையிலே கிரீடம் அணிவித்து ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் அவர்களை வைத்து வலம் வரச் செய்வான். அப்ப பெற்றோர்களுக்கும் இந்த அந்தஸ்தும் நன்மையும் மேன்மையும் கிடைச்சுக்கிட்டே இருக்கு. ஆக இப்படி பார்க்கும்போது இத்தனை ஹிஃபுது மதரசாக்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொன்னாங்க 45 மதரசாக்கள் இருக்கு அப்படின்னு. அதுல கிட்டத்தட்ட 15 மதரசாக்கள் ஹிஃபுது மதரசாக்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துவது என்பதே சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை சிரமம் என்பது கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு தெரியும். ஆனால் என்றோ போட்ட ஒரே ஒரு விதை நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, 1996 97 ஜவாஹிர் ஹுசைன் தெருவில் ஒரு 3வது மாடியில் ஒரு சின்ன இடத்தில் உருவாக்கப்பட்ட போட்ட விதை இது. ஒரு சின்ன இடம். ஏன்னா அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன், அந்த இடத்தில் நான் பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன், பெருமையா சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல நாம் பார்த்த மதரசா இன்னைக்கு கிளை விட்டு ஆலமரமாக விருட்சமாக இத்தனை கிளைகளை பரப்பி கொண்டிருக்கிறது. அத்தனைக்கும் ஒரு மனிதர். ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், வெளியில இருக்கிறவங்க விமர்சனம் செய்ய தான் செய்வாங்க. ஆனால் அத்தனை விமர்சனங்களையும் தாண்டி ஒரு மனிதர் எதையுமே காதில் போட்டுக் கொள்ளாமல், அவருக்கு தெரியும், நான் அவர் இவர் என்று சொல்றேன் தவறா நினைக்க வேணாம், ஒரு நெருங்கிய ஒரு நண்பர் என்ற அடிப்படையில சொல்றேன். அப்ப நிசார் உஸ்தாதை பொறுத்த வரைக்கும் நான் அவர்கள் எத்தனை விமர்சனங்களையும் எத்தனையோ விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அத்தனையும் தாங்கி கொண்டு யார் என்ன சொன்னா என்ன, நான் பாட்டுக்கு என்ன செய்வேன், என் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். மதரசாக்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கு. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. நாங்கள் விளையாட்டாக கூட கேட்போம், இவர் பொழுது போய் பொழுது வந்தா ஒரு மதரசா ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு எங்களுடைய நண்பர்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்போம். அதிலும் குறிப்பாக ஹிஃபது மதரசாக்கள் ஆரம்பிச்சு அந்த மாணவர்களை ஹிஃபது செய்ய வைத்து, இதெல்லாம் வந்து அதாவது மதரசாக்கள் அப்படின்னு சொன்னா சில பேர் உடனே கேட்பாங்க, எல்லோருமே மிகச்சிறந்த திறமைசாலிகளாக மிகச்சிறந்த ஆலிம்களாக வருகிறார்கள். அங்கங்க குறைகள் இருக்கத்தானே செய்யும். பெரிய மதரசாக்கள்ல கூட ஓதக்கூடிய மாணவர்கள் 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேருமே திறமையானவனோ வர்றதில்லை. ஆனால் அத்தனை திறமைக்கும் ஒரு அடிப்படை, ஒரு கிளாஸ்ல 100 பேர்னா 10 பேர் நல்ல திறமையா இருப்பான் இல்லையா? அந்த ப்ரொபபிலிட்டின்னு ஒரு தியரி இருக்கு. அந்த தியரியை அடிப்படையாக வைத்து எத்தனை பேரும் யார் என்ன சொன்னாலும் இத்தனை பிரான்ச்சுகளையும் கிளைகளையும் உருவாக்கி இத்தனை கிளைகளையும் நடத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியில ஒரு பிரம்மாண்டமான பட்டமளிப்பு விழா அப்படின்னு சொல்லி அதுல ஒரு நாம் பாராட்ட வேண்டிய சிலர் இருக்காங்க. அதுல குறிப்பா இந்த கல்லூரியினுடைய தலைவர்கள், முதல்வர்கள். அதை பத்தி ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பணம் பதவி எங்களுடைய இலக்கு அல்ல, எங்களுடைய இலக்கு கல்வியை போதிப்பது மட்டுமே அப்படின்னு பார்த்தேன். யாருக்கும் நாங்கள் போட்டி அல்ல, யாருக்கும் நாங்கள் சவால் விடவில்லை, எங்கள் சேவைகளை நாங்கள் செய்கிறோம், முடிந்தால் நீங்களும் செய்யுங்கள் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கு. ஏனால் இதையும் நான் பார்க்கிறேன். என்னுடைய அதாவது நான் கல்வி நேரடியாக கல்வி கற்றுக் கொடுத்த மாணவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி முதல்வர்கள் 90% பேர் எனக்கு யாருன்னே தெரியாது, உண்மை அதுதான். ஆனால் சில பேர் அதற்காக வேண்டிய டெடிகேட்டடா, நிசார் மௌலானாட்ட என்ன டெடிகேஷன் இருந்துச்சோ அது அப்படியே பரவி அந்த அர்ப்பணிப்பு உணர்வு ஒரு மதரசாவில் அப்படியே டெடிகேஷனா உட்காந்து ஒர்க் பண்றாங்கன்னா உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. சில நாட்களுக்கு முன்னால திருச்சி பிரான்ச்சில் அதனுடைய முதல்வர் ஃபைசுல் பாரி பிலாலி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அவருக்கு சொல்லலாம், தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், மஞ்சக்காமால அவருக்கு கொஞ்சம் கடுமையான பாதிப்பு, அவரால் நிற்க கூட முடியல. கையில ட்ரிப்ஸ் போட்டிருக்காரு. ட்ரிப்ஸ் போட்டு மதரசாவில் வந்து நிற்கிறாரு. நான் கேட்டேன், எதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க? பிள்ளைங்க அவங்க பாட்டுக்கு படிக்க போறாங்க, அதற்கு மேற்பார்வை செய்வதற்கு உஸ்தாத்மார் இருக்காங்க, நீங்க வரணும் அவசியம் இல்லையே. அவர் சொன்னாரு, இல்ல உஸ்தாத் வந்து பார்த்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியும். இந்த அர்ப்பணிப்பு உணர்வு தான் இந்த மதரசாவை உயர்த்தி கொண்டே இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம், அவ்வளவுதான். இந்த மதரசா இன்னைக்கு உயர்ந்துகிட்டே போகுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் இன்னைக்கு இது அப்படியே உயர்ந்துகிட்டே போகுது. எங்க போனாலும் அத்தாயி அத்தாயின்னு சொல்றாங்க. சரியா? அப்ப அந்த குழுமம், இந்த கல்வி நிறுவனங்கள், இத்தனை ஹாஃபில்கள், இத்தனை ஆலிம்கள், இத்தனை ஆலிமாக்கள், இத்தனை ஹாஃபிதாக்கள், இவ்வளவு பேரும் உருவாகுவதற்கு அடிப்படை காரணமாக அமைவது அந்த அர்ப்பணிப்பு உணர்வு. அது இந்த முதல்வர்கள்ட்ட நிறைய பார்க்கிறோம். மாணவர்களாகிய நீங்களும் அத்தகைய நல்ல உணர்வுகளை கைக்கொள்ள வேண்டும். இங்கு நீங்கள் கற்கக்கூடிய கல்வி என்பது இம்மையில் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஹிஃபுது மட்டுமல்ல, ஹிஃபுதுல் குர்ஆன் மட்டுமல்ல, இந்த ஷரியத்து கல்வியும் மறுமையில் உங்களுக்கு பயன் தரக்கூடியது. வல்லான் அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் இந்த கல்விகளை முழுமையாக கற்று இந்த சமுதாயத்திற்கு நல்ல பலன் தரக்கூடிய மரங்களாக, இன்னைக்கெல்லாம் நீங்க விதைகள் தான், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஏறத்தாழ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விதை. அப்ப நீங்கெல்லாம் இன்னைக்கு போடப்படக்கூடிய விதைகள், இந்த விதைகள் விருட்சங்களாக ஆலமரங்களாக மாறி பலருக்கும் நிழல் தர வேண்டும், கனி தர வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு, நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய தேசத்திற்கு பலன் தரக்கூடிய மக்களாக உங்களையும் எங்களையும் வல்லான் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.